اشتركوا

சிங்கப்பூர்ல இருக்கிற பெஸ்ட் டாக்டர் கிட்ட வந்து கூட்டிட்டு போறே. என்ன காப்பாத்தட்டுか? Why not? யுவர் லே ஜெந்திரு. யார் கிட்ட கூட்டிட்டு போய் என்ன காப்பாத்துறன்னு நினைக்கறியோ? அவரே ಕೈ விட்டு இது. அப்ப என்ன பண்ணுவே? இன்னும் ये சாபத்திய நினைச்சிட்டு இருக்கே. சிங்கப்பூர்ல சுத்தனது அனுபவங்கள் இனிமையான நினைவுகள் இதெல்லாம் நினைச்சு பார்த்துக்குவோம் இந்தியா ஐ கோட் ஹெவன் kejatuhan <tutuk> <That's all. tutuk> masyarakat kita tetapi di sebalik kemajuan ekonomi negara soal kesihatan awam usah meninggikan taraf cendera kerah yenekene didirin ipi ur mariade

சந்திச்சுக்கிய உன்னை கல்யாணம் பண்ணிக்க பர்மிஷன் கேட்க நோ, இந்த முடிவை மாத்த நினைக்காத சொல்லுங்க ஆமா எங்க எல்லார் அபிப்பிராயமும் அதாங்க பேச மாட்டீங்க நான் உங்க பொண்ணோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கு முன் என்னோட சின்சியரிட்டி நீங்க புரிஞ்சுக்கணும் சோனாவுக்கு என்னங்கிற என்னவா பிளட் கேன்சர்

எனக்கு கேன்சர்னு ஒரு பொய்யை சொல்லி இந்த சந்த்ரு அவாய்ட் பண்ண சோனா நினைச்சிருக்காட அதை சொல்றதா சோனா இதெல்லாம் உண்மை கண்ணீர் விட கத்துக்கிட்டு இருக்கேன் நிறைய கேட்க வேண்டியதா இருக்கு அப்படியே தூக்கி தோணுது எல்லாம் மத்தியான சாப்பாடு என்ன ஒரே கோபம் கொஞ்சம் சொல்றியா அடுக்கு அடுக்கா நீ சொன்ன பொய்களுக்கு எல்லாம் உச்சகட்டம் தான் உன் சாப பத்தின கட்டுக்கதை படி கல்யாணம் பண்ணிக்க ஒருத்தர் முடிவு பண்ணிட்டு அது வரைக்கும் சல்லாபமா என்ன நீ ஆட்டி படைச்சிருக்க இதெல்லாம் மூடி மறைக்கத்தான் மூக்கல ரத்தம் பிளட் கேன்சர் ஆன் டாப் ஆஃப் இட் நாளைக்கே வர போற சாவு பிளட் ஹெல் யூ ஆர் ஆ லயர் டேக் திஸ் போட்டோகிராஃப் பாத்துக்கிட்டே இரு நினைத்தாலே இனிக்கும் Bye. நீங்க தான் அவன் உங்களை நினைச்சு அப்ப ஏன் வந்தீங்க இந்த லெக்டர் அவர்கிட்ட கொடுத்துருங்க மருந்து நடிக்க பிளீஸ் என்னடா கண்ணாடி புதுசா இருக்கு வாங்கின இது மாதிரி பொருள் எல்லாம் நீ விலை கொடுத்து வாங்குவ சிவசம்போ அந்த வினோத் இல்ல அவங்க அடிச்ச கடைசியா சிங்கப்பூர் வந்ததுக்கு ஒரு போனஸ் அடே செந்தோ நேத்து வினோத் வந்து ஹோட்டல் ரூம் கொஞ்சம் பார்க்க இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்ன மறந்துடாம கொடுன்னு சொன்னாப்பா அதான் மறந்துட்ட சிவசம்போ

ரெண்டு பெங்கு போட்டு தூங்க சோ பாக்கலாம் சிவசம்பவம்